மார்ச் ஐந்தாம் தேதி நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் நாற்பத்தி ஐந்து கட்சிகள் அழைச்சிருக்கிறாங்க, அனைத்து அழைச்சிருக்கிறாங்க. அதிலே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் எல்லா ஆலோசனை செய்த பிறகு அந்த கூட்டத்திலே பங்கேற்பதில்லை என்று முடிவு செய்திருக்கின்றோம். அதற்கான காரணத்தை முதலமைச்சர் அவர்களுக்கு கடிதம் மூலமாக இன்று தெரிவித்திருக்கின்றோம். முதலமைச்சருடைய கடிதத்திற்கு பதில் கடிதத்தை சற்று நேரத்திற்கு முன்பு, சில நிமிடங்களுக்கு முன்பு அனுப்பியிருக்கிறோம். அதுல விலாவாரியாக முதலமைச்சருக்கு பதில் சொல்லியிருக்கோம். அவருடைய கடிதத்துல மூன்று பக்க கடிதத்துல முதலமைச்சர் அவர்கள் நிறைய கேள்வி எழுப்பியிருந்தாங்க. நம்முடைய தொகுதி மறுசீரமைப்பு மட்டுமல்ல, மொழி பிரச்சனையிலிருந்து தேசிய கல்விக் கொள்கையிலிருந்து நிறைய கேள்விகள் அதுல இருந்துச்சு. அது எல்லாத்துக்கும் தகுந்த பதில் நாங்கள் அளித்திருக்கின்றோம். அளித்துவிட்டு முதலமைச்சருக்கு அதே நேரத்தில் தெரிவிச்சிருக்கிறோம். ஏன்னா எங்கேயும் கூட எந்த ஒரு மாநிலத்திற்கும் யாரும் அநியாயம் செய்வதாக இல்லை. அதுவும் தமிழகத்திற்கு எப்பொழுதுமே பாரத பிரதமர் narendra modi ஐயா அவர்கள் அநியாயம் பண்ணவே மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எதற்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்டியிருக்கீங்கிற கேள்வியை நாங்கள் எழுப்பியிருக்கிறோம். அந்த கடிதத்தினுடைய நகல் உங்களுக்கு வந்திருக்கும். அதுல பாத்தீங்கன்னா எல்லா விஷயம் சொல்லியிருக்கோம். அதுல முதலமைச்சருக்கு சில கேள்விகள் நாங்க கேட்டிருக்கோம். எந்த ஆதாரத்தின் அடிப்படையில நீங்க சொல்றீங்க எட்நூத்தி நாற்பத்தி எட்டு சீட் ஒதுக்குவாங்க, அல்லது தமிழகத்திற்கு இருபத்தி இரண்டு சீட்டு கொடுக்கணும், ஆனா பத்து சீட் தான் கொடுப்பாங்க, எக்ஸ்ட்ரா பன்னிரெண்டு சீட்டு கொடுக்க மாட்டாங்க. எந்த ஆதாரத்தின் அடிப்படையில யார் உங்களுக்கு தகவல் கொடுத்தது? ஒருவேளை இவங்க தான் சொன்னாங்கன்னு நீங்க தெரியப்படுத்தினா எங்களுடைய முடிவை நாங்கள் மறுபரிசீலனை செய்ய தயார். நீங்க எதுவுமே இல்லாம உங்க பாட்டுக்கு செயற்கையாக மக்களுடைய அடிப்படை பிரச்சனைகளை பத்தி பேசுறதுக்காக அனைத்து கட்சி கூட்டத்தை கூப்பிடுங்க. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், மாணவ செல்வங்களுக்கு எதிராக பள்ளிக்கூடத்தில் நடக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமைகள், இதற்கு எதிராக அனைத்து கட்சி கூட்டத்தை நீங்க வைங்கன்னு நாங்க டிமாண்ட் பண்றோம். இல்லாத ஒரு விஷயத்திற்காக எதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை வைக்கிறீங்கன்னு அதெல்லாம் நாங்க சொல்லியிருக்கோம். இது முதல் விஷயம் உங்களுக்கு. இரண்டாவது, பாரதிய ஜனதா கட்சி வருகின்ற ஐந்தாம் தேதி, மார்ச் ஐந்தாம் தேதி தமிழகம் முழுவதுமே மூன்றாவது மொழி நம்முடைய மாணவ செல்வங்கள் படிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி ஒரு கையெழுத்து இயக்கத்தை ஆரம்பிக்க இருக்கின்றோம். சென்னையில நிகழ்வில் நான் பங்கேற்கின்றேன். தமிழகம் முழுவதும் நம்முடைய டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்டர்ஸ்ல பாரதிய ஜனதா கட்சியினுடைய மூத்த தலைவர்கள் பங்கேற்பார்கள். அன்னைக்கு வந்து ஒரு வெப்சைட்டும் லான்ச் பண்றோம். இரண்டு விதமாக இந்த கையெழுத்து இயக்கம் நடக்கும். இன்னைக்கு காலையில சென்னையில நம்முடைய தலைமை அலுவலகத்தில் அண்ணன் கரு நாகராஜன் அவர்கள், மாநிலத்தினுடைய துணைத் தலைவர்கள், எல்லா தலைவரோடு சேர்ந்து பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் சிக்னேச்சர் வெப்சைட் மூலமா நம்முடைய அன்பு சொந்தங்கள் ஆதரவு கொடுக்கறவங்க போடலாம். அதே போல ஃபீல்டுல ஃபார்ம்லயும் வந்து கையெழுத்து போட்டு கொடுக்கலாம். இது மார்ச் ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கப்படக்கூடிய இயக்கம். மார்ச், ஏப்ரல், மே மே கடைசி வரை முழுமையாக இந்த இயக்கம் நடக்கும். எங்களுடைய இலக்கு ஒரு கோடி கையெழுத்து, ஒரு கோடி கையெழுத்தை தமிழகத்துல வாங்கணும். அதை வந்து மாண்புமிகு ஜனாதிபதி அவங்க கிட்ட கொடுக்கணும் என்பது எங்களுடைய விருப்பம். அதனால அந்த இரண்டு விஷயத்தை பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஃபர்ஸ்ட் சொல்லிடுறோங்கன்னா அதன் பிறகு உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில் சொல்றேன்.
சார், தொகுதி சீரமைப்பு பத்தி.
ஆ ராசா கேட்டிருக்காரு சார். தொகுதி மக்கள் தொகை அடிப்படையிலையா இல்ல விகிதாச்சார அடிப்படையில இந்த குழப்பமான விஷயத்தை annamalai விளக்கி வச்சிருக்கார்.
ஒரு நிமிஷம், இந்த பிரச்சனை கிளப்புனது யாருங்கண்ணா? தொகுதி மறுசீரமைப்பு அப்படின்னு ஃபர்ஸ்ட் இந்த பொருளையை கிளப்புனது யாரு? மாண்புமிகு முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள். கடிதம் போடுறாரு, எனக்கு டெல்லியில சொன்னாங்க, எனக்கு தகவல் வந்துச்சு, எனக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, எட்நூத்தி நாற்பத்தி எட்டுன்னு சொன்னாங்கன்னு பிரச்சனை ஆரம்பிச்சது அவர். அந்த பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி நாங்க வச்சிருக்கோம். என்ன வச்சிருக்கோங்கண்ணா? அதாவது ப்ரோரேட்டா, விகிதாச்சார அடிப்படை அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இன்னைக்கு இந்தியால ஐநூத்தி நாற்பத்தி மூன்று மக்களவை தொகுதிகள் இருக்கு, ஐநூத்தி நாற்பத்தி மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க. தமிழகம் வந்து முப்பத்தி ஒன்பது முப்பத்தி ஒன்பது பேர் நாம இருக்கோம். அப்படின்னா ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல நம்ம எவ்வளவு ஒரு ரேஷியோ போட்டுக்கிட்டீங்களா? ஏழு புள்ளி ஒன்று ஐந்து ஒன்று ஆறு சதவீதம் இருக்கும். ஏழு புள்ளி இரண்டு சதவீதத்தோட குறைவு. நாளைக்கு அது அறுநூறு சீட்டோ எழுநூறு சீட்டோ எட்நூறு சீட்டோ தொள்ளாயிரம் சீட்டோ அது வரும் பொழுது விகிதாச்சாரம்னா என்ன? இன்னைக்கு இருக்கக்கூடிய மொத்த சீட்டுல தமிழகத்திற்கு எவ்வளவு பங்கீடு இருக்கோ நாளைக்கு வரக்கூடிய சீட்டுலையும் தமிழகத்திற்கு அதே பங்கீடு இருக்கும் அப்படிங்கறத விகிதாச்சாரம். நாளைக்கு அது ஆயிரம் சீட்டு போனாலும் அதே ஏழு புள்ளி ரெண்டு சதவீதம் தானே. இன்னைக்கு யூபிக்கு இருக்கக்கூடிய மொத்த எம்பிக்கள் ஐநூத்தி நாற்பத்தி மூன்றுல எத்தனை சதவீதமோ நாளைக்கு வந்து சீட்டு அதிகமான பிறகு கூட அதே அடிப்படை தானே. இதுதானே விகிதாச்சாரம், இதானே ப்ரோரேட்டா. இதை வந்து மறுபடியும் குழப்பி ஆ ராசா அவர்கள் போன்றவர்கள் எல்லா தலைவர்களும் இதையும் புரிஞ்சுக்கலினா அவங்களுடைய நோக்கம் என்ன? தமிழக மக்களை குழப்பணும், அடிப்படை பிரச்சனைய தமிழகத்துல பேசக்கூடாது, தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு சீர்கேடை பத்தி யாரும் பேசக்கூடாது, லஞ்சலாவண்யத்தை பத்தி பேசக்கூடாது, சம்பந்தமே இல்லாத விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். ஒரே நாடு ஒரே தேர்தல் நான் கொண்டு வரும் பொழுது மிக தெளிவாக ஒரே நாடு ஒரே தேர்தல் எப்ப வரும் தெளிவா சொல்லியிருக்கோம். இந்த டேர்ம் முடிஞ்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல வர இருக்கக்கூடிய பாராளுமன்றத்தினுடைய டேர்ம் அது ரெண்டாயிரத்தி முப்பத்தி நாலுல முடியும். அது முடியும் பொழுது ஒரே நாடு ஒரே தேர்தல். இவங்க ஒரு வருஷமா ஐயோ ஒரே நாடு ஒரே தேர்தல் வருதாமா, எங்க திமுக ஆட்சி கலைஞ்சிருமா, எங்க திமுக ஆட்சி நாலு வருஷத்துல இல்லாம போயிருமான்னு இப்படிதான் கதை கட்டிட்டு இருந்தாங்க. பாராளுமன்றத்துல ஒரே நாடு ஒரே தேர்தல் என்று சொல்லும் பொழுது தெல்ல தெளிவாக எப்படி வரும் அப்படின்னு ஒரு கமிட்டி போட்டு முன்னாள் ஜனாதிபதி அவர்கள் அதற்கு தலைமையேற்று ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கோம். அதே மாதிரி நாம தொகுதி மறுசீரமைப்பு என்று சொல்லும் பொழுது சென்சஸ் எப்ப வரும், டேட்டா எப்ப வரும், ஏன்னா ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் எப்படி வரும்? ஏன்னா உங்களுக்கு சென்சஸ் டேட்டா கூட தேவை இருக்காது. ப்ரொபோஷனல் ரெப்ரசன்டேஷன் அப்படின்னா தான் உங்களுக்கு சென்சஸ் டேட்டா வேணும், மக்கள் தொகை வேணும். இன்னைக்கு நம்ம ப்ரோரேட்டான்னு சொல்றோம். இருக்கக்கூடிய சீட்டு அதே ப்ரோரேட்டா அதே விகிதாச்சார அடிப்படையில மேல உயரப்போகுது. இது எல்லாம் நாம் சொன்ன பிறகு மறுபடியும் அனைத்து கட்சி கூட்டம் எதற்காக?
இதை தெல்ல தெளிவா அமித்ஷாஜி அவர்கள் மட்டும் இல்ல, பாரத பிரதமர் narendra modi அவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயே சொன்னார், மக்கள் தொகை அடிப்படையில தொகுதி மறு சீராய்வு என்ன பண்றோமோ அது இருக்காது, இது காங்கிரசினுடைய கனவு, மக்கள் தொகை அடிப்படையில கொடுக்கணும், நாம் அப்படி கொடுக்க போறது கிடையாதுன்னு சொன்னாச்சு. சொன்ன பிறகு மறுபடியும் நீங்க குட்டை குழப்பறீங்கன்னா, நீங்க தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக நீங்க ஏமாத்து ஏமாத்து வேலை செய்றீங்கன்னு தான் அர்த்தம்.
சார், அமைச்சர் geetha jeevan வந்து தூத்துக்குடியில ஒரு நிகழ்ச்சியில வந்து துணை முதல்வரை தொடர்ந்து அண்ணா annamalai அவர்கள் வந்து அநாகரிகமாக பேசுறாங்க, அதாவது ஒருமையில பேசுறாங்க.
ஏன்னா இந்திய இந்திய அரசியல் வரலாற்றுல அன அநாகரிகமாக பேசக்கூடிய ஒருவர் இருக்கிறார் அப்படின்னா நம்முடைய துணை முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஐயா உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். நான் அந்த பழைய விஷயத்தெல்லாம் பெண்கள் இருக்கிறாங்க, எங்க சகோதரிகள் இருக்கிறாங்க, நான் பேச ஆரம்பிச்சா அது தவறா போயிருங்க. அம்மையார் சசிகலா அவங்கள பத்தி என்ன சொன்னாங்க, அண்ணன் எடப்பாடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, ஐயா மோடி அவர்களை பத்தி என்ன சொன்னாங்க, மோடி அவர்களை இருபத்தி ஒன்பது பைசா மோடி, எத்தனை இத்தனை விஷயம் சொல்லிக்கிட்டே போலாம். இன்னைக்கு நான் முடிவு செய்து விட்டேன், அவர்களுக்கு அவர்கள் பாஷையில பேசினா தான் புரியுதுங்கண்ணா, இல்லாட்டி புரியறது இல்லை. இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுறாங்க. அப்ப இல்லாட்டி நீங்க போய் பிரஸ்ல போய் கேட்டா அண்ணாமலையா யாருன்னே தெரியாது பாரு, அல்லது பிரஸ்காரங்க மைக் நீட்டினா அதெல்லாம் தெரியாது, இவரை பத்தி கேட்டா சினிமா நான் பாக்குறது இல்லையும் பாரு. இதுதான் அவருடைய பதில். இது அநாகரிகமான பதில். இப்படித்தான் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இன்னைக்கு அவர்களுடைய பாஷையில நான் பேச ஆரம்பித்திருக்கேன், வேற வழி இல்லை. மக்களுக்கு தெரியணும் எவ்வளவு அநாகரிகமாக அதிகாரத்தை கையில் வைத்துக் கொண்டு நடந்து கொள்கின்றார்கள் என்று. அதனால் geetha jeevan அவர்களுக்கு ஏற்கனவே அங்கே பாரதிய ஜனதா கட்சிக்கும் அக்கா geetha jeevan அவர்களுக்கும் பெரிய பிரச்சனையாயி அவர்கள் வந்து இன்னைக்கு சத்துணவு கூடத்துல அழுகண முட்டையை போடுற geetha jeevan அவர்கள் அரசியல் நாகரிகத்தை பத்தி எனக்கு பேசுறது தான் வியப்புக்குரியதா இருக்கு. அதுக்கு என்னைய பத்தி அவங்க சிந்திக்கிற நேரத்துல geetha jeevan அவர்கள் ஒரு ஒரு அரசு பள்ளியில போய் சத்துணவுல குழந்தைகளுக்கு நல்ல முட்டை கிடைக்குதான் அந்த நேரத்தை செலவிட்டாங்கன்னா குழந்தை செல்வங்களுக்கு நல்ல ஒரு மதிய உணவு கிடைக்கும்.
சார், மத்திய அரசை கண்டித்து தான் இன்னைக்கு நாளைக்கு வந்து வைகோ தா கூட்டம் வந்து பெரம்பலூர்ல போராட்டம் நடத்துறாங்க சார்.
யார் என்ன பண்றாங்க?
வைகோ மதிமுக சார்பில் அதுல ஃபுல்லாமே உங்களுடைய திட்டங்களை எதிர்த்து தான் சொல்றாங்க.
வைகோ வை
நீங்க எதுவும் சொல்றீங்க?
அண்ணா அவர் பேசட்டுங்கண்ணே, அவர் என்ன வேணாலும் பேசட்டும். அவர் வந்து ஒன்றுமே இல்லை. உங்களுக்கு தெரியும் வைகோ ஐயாவுடைய நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும். அதாவது தமிழகத்தினுடைய தீய சக்தி திமுகன்னு சொன்னவர், அவர் உயிரோடு இருக்கும் வரை சாதிக் பாஷா அது இது டூ ஜி ஊழல் அவர் பேசினதில் எடுத்து நீங்க ரீல போட்டு பாருங்க. அவ்வளவு பேசிய வைகோ அவர்கள் இன்னைக்கு என்ன சொல்றாங்கன்னா, அவர் உயிரோடு இருக்கும் வரை தமிழகத்துல திமுக ஆட்சி யாரும் அகற்ற முடியாதுங்கிறார். வைகோ ஐயா நல்லா இருக்கணும், அவர் நூத்தி ஐம்பது வருஷம் வாழனது வேற எங்கன்னா. அதனால ஏற்கனவே சொல்லி இருக்கின்றோம், வைகோ ஐயா கண் முன்னாடி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவினுடைய ஆட்சி இல்லாம போகும். வைகோ ஐயாவும் பார்க்கத்தான் போறாங்க. ஏன்னா இவ்வளவு பெரிய ஒரு தலைவர், தனிப்பெரும் தலைவர் வைகோ ஐயா அவர்கள் வந்து திமுக கட்சிக்கும் முதலமைச்சர் அவர்களுக்கும் புகழை பாடக்கூடிய கோர்ட்டுல ஒரு குமாஸ்தாவாக மாறி இருப்பது ஒரு வேதனைக்குரிய வருந்தத்தக்க ஒரு விஷயங்கள்.
ஆனா இப்ப நேற்றைய தினம் வந்து நம்ம நாம் தமிழர் கட்சியின் seeman அவர்களுடைய விசாரணையை நீங்க எப்படி பாக்குறீங்க? காவல்துறை
இது இரண்டு விதமாக பிரிச்சுக்கலாங்கன்னா, காவல்துறையினுடைய நடவடிக்கை அண்ணன் seeman அவர்களை பொறுத்தவரை அந்த வீட்டுல ஒட்டினது, அந்த அந்த சம்மன்ஸ் ஒட்டினது, அதெல்லாம் வந்து நடந்து கொண்ட விதம் ஏற்புடையது அல்ல. ஏன்னா ஒரு ஒரு புகார் வந்திருக்கு, காவல்துறை விசாரிக்கணும். புகார் வந்திருக்கு, seeman அவர்கள் ஒத்துழைக்கணும், அதுல எந்த மாற்று கருத்து இல்லைங்கன்னா. புகார் வந்திருக்கு, விசாரித்த பிறகு சார்ஜ் ஷீட் போடணும், அதெல்லாம் அதெல்லாம் காவல்துறைக்கு முழு அதிகாரம் இருக்கு. ஆனா நான் ஒரு சம்மனை ஒட்டினேன், சம்மனை யாரோ ஒருத்தர் கிழிச்சாங்க, அதனால் அவரை நான் தூக்கிட்டு போனேன், அவரை வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல போய் அவங்க என்னை அடிச்சாங்கன்னு நான் போலீஸ் நானே கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். எனக்கு அது ஏதோ ஒரு இடத்துல தமிழகத்தினுடைய காவல்துறை தன்னுடைய அதிகாரத்தை தவறாக பயன்படுத்துகின்றார்களோ என்கின்ற ஐயம் எனக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா சம்மனை பொறுத்த வரைக்கும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேங்க. ஏன்னா பல பேர் பல கருத்துக்கள் சொல்றாங்க. சம்மன்கிறது என்ன அப்படின்னா, ஒரு காவல்துறை அதிகாரியோ ஒரு கோர்ட்டோ யாராவது நான் விசாரிக்கணும், அவங்கள்ட்ட ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு, நான் கேதர் பண்ணணும் அப்படின்னா சம்மன் பண்ணி வர சொல்லுவாங்க. நீங்கள் நானும் தொடர்ச்சியா அந்த சம்மனுக்கு போகல, முதல் சம்மன் கொடுப்பாங்க போகல, ரெண்டாவது சம்மன் கொடுப்பாங்க போகலைன்னா அது கோர்ட் மூலமாக வாரண்டா மாறும், அது பிடி வாரண்டாக மாறும். அப்ப கண்டிப்பா போடணும். இன்னைக்கு சம்மன்ஸ் எப்படி ஆகி போச்சுனாங்கன்னா, எந்த விதத்திலும் அனுப்பலாம், இமெயில் அனுப்பலாம், வாட்ஸ்அப்ல அனுப்பலாம். seeman அவர்களை போன்ற அரசியல் தலைவர்கள் எங்க இருந்தாலும் அந்த லோக்கல் கான்ஸ்டபிள் மூலமா மேடைக்கு வந்து சர்வ் பண்ணலாம். அவர் கிருஷ்ணகிரி தருமபுரி பக்கத்துல இருக்காருன்னா அங்க போய் சர்வ் பண்ணலாம். சோ வீட்டு வாசல்ல சர்வ் பண்றது எனக்கு புரியலங்கண்ணா. வீட்டுக்குள்ள போய் seeman அவர்கள் மனைவி கையில அந்த சம்மனை கொடுக்கலாம், அதான் முறை. வீட்டுக்குள்ள யார் இருக்காங்க அவங்க கையில சம்மனை கொடுத்து கையெழுத்து வாங்கி போட்டோ எடுத்துட்டு போவாங்க. நான் சம்மன் கொடுத்துட்டேன், நான் சம்மன் கொடுத்த பிறகு தப்பிச்சுட்டு போறாங்க அப்படின்னா அது வாரண்டா மாறும். இதுல எனக்கு ஆச்சரியம் என்னன்னா, கேட்ல ஒட்டுறது. கேட்ல யார்ட்ட ஒட்டுவாங்கன்னா ப்ரொக்ளைம்டு அஃபண்டர் மேலதான் கேட்ல ஒட்டுவாங்க. அதாவது தேடப்படக்கூடிய குற்றவாளி கேட்ல ஒட்டுவாங்க, நான் பார்த்திருக்கேன். கோர்ட்டு வந்து ஒருத்தரை குற்றவாளின்னு சொல்லி எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவங்கள வீட்டு வாசல்ல ஒட்டுவாங்க, பி ஒன் சொல்லுவாங்க, ப்ரொக்ளைம்டு அஃபண்டர். ஒரு seeman அவர்களுக்கு வீட்டு வாசல்ல ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னுடைய கருத்து. சரி, ஒட்டியாச்சு, அதை கிழிச்சிட்டாங்க. எப்ப அதை ஆக்ட் பண்ணணும்னா அடுத்த நாள் seeman அவர்கள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா தான் காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா நான் வீட்டுக்கு வந்தேன், நான் சம்மன் ஒட்டிட்டேன், காலைல பதினோரு மணிக்கு வரணும்னு நான் சொல்லியிருக்கேன், நீ சம்மனை கிழிச்ச என்னமோ பண்ணிட்ட, அப்ப கிழிச்சாளுக்கு தெரியும் பதினோரு மணின்னு, அப்ப நீ seeman அவர்கள்ட்டயோ அவங்க துணைவியாருக்கோ அவங்க நண்பர்களுக்கோ சொல்லியிருக்கணும். அடுத்த நாள் பதினோரு மணிக்கு வரல அப்படின்னா நடவடிக்கை. அப்புறம் அவங்க இன்ஃபர்மேஷனை பார்த்து தானே கிழிச்சிருப்பாங்க. அதனால எனக்கு காவல்துறை நடந்து கொண்ட விதம், பத்திரிகையாளர்கள்ட்ட காவல்துறை நடந்து கொண்ட விதம், ஏன்னா யாரோ ஒருத்தர் அந்த பாதுகாவலர் ஒரு கன் எடுக்கிறார், நானும் பார்த்தேன், எக்ஸ் சர்வீஸ் மேன் கன் எடுக்கிறாங்க, அதை பத்திரிகை நண்பர்கள் நீங்களும் படம் பிடிக்க போறீங்க, அங்கெல்லாம் தேவையில்லாத பல விஷயங்கள். அதனால் தமிழகத்தினுடைய டிஜிபி முதலமைச்சர் அவர்கள் seeman அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கணுமா ஆதாரப்பூர்வமா, அதை எடுத்துக்கங்க. ஏன்னா அவரும் தனி மனிதன் தான். விசாரணை பண்ணணுமா, அவருக்கு எந்த எக்ஸம்ஷன் கிடையாது, அவரு விசாரணைக்கு போகணும், எல்லாம் ஓகே. நடந்து கொண்ட விதம் எனக்கு ஏற்புடையதா இல்லைங்கண்ணா. சாமானிய மனிதனுக்கும் இது நடந்தால் என்ன ஆகுங்கிறத நான் பார்த்தேன்.
நிதியமைச்சர் thangam thennarasu நேற்று ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு, மத்திய அரசு வந்து மாநிலங்களுக்கான நிதி ஒதுக்கீடை மேலும் குறைக்கிறதுக்கு இனி பிளான் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
thangam thennarasu ஐயா டெல்லி போகும்போது அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாருங்கண்ணா. ஜிஎஸ்டி கவுன்சில் அதை பத்தி எதுவுமே பேச மாட்டாரு. நம்முடைய நிதியமைச்சர் அம்மா நிர்மலா சீதாராமன் அவங்களை சந்திக்கும் போது எதுவுமே பேச மாட்டார். ஆனா சென்னைக்குள்ள வந்து பத்திரிகையாளரை சந்திச்சு அதை பேசுவார். அப்படி குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோம்னா எதுல குறைக்கிறதுக்கு முயற்சி எடுக்கிறோங்கன்னா, இன்று நம்முடைய கடிதம் முதலமைச்சர்கள் எழுதிய கடிதத்துல குறிப்பிட்டிருக்கோம். ஐயா, பத்தாண்டு காலம் யூபிஏ காலகட்டத்துல, பத்தாண்டு காலம் என்டிஏ காலகட்டத்துல தமிழகத்திற்கு கொடுக்க வேண்டிய நிதி ஐந்து மடங்கு அதிகமா வந்திருக்கு. டெவல்யூஷன் கிராண்ட் ஹெட்ல மட்டும் ஃபைவ் டைம்ஸ் மோர் கொடுத்திருக்கோம். அப்படி இருக்கும் பொழுது எந்த ஆதாரத்தின் அடிப்படையில தமிழகத்திற்கு நிதி கம்மியா வருதுன்னு சொல்றீங்கிற நம்ம கோடிட்டு காட்டியிருக்கோங்க எல்லாமே. அதனால thangam thennarasu ஐயா அவர்கள் இல்ல குறைச்சிருக்காங்கன்னா எந்த ஹெட்ல குறைக்கிறோம், ஏன் குறைக்கிறோம் அப்படிங்கிற விவரத்தை சொல்லட்டும், நாங்க பதில் சொல்றோம்.
திருமாவளவன் நேற்று அதே மீட்டிங்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநில சுயாட்சிக்கு, மொழிக்கு, அரசியலமைப்புக்கு எதுக்குமே பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பதிவு பண்ணியிருக்காரு.
நான் சி திருமாவளவன் ஸ்கூலுக்கு மட்டும் பாதுகாப்பு இருக்கு. நாங்க வந்து திருமாவளவன் ஸ்கூல் நடத்துறாரு, சிபிஎஸ்சி நடத்துறாருன்னு நைட்டோட நைட்டாங்கன்னா ஆளை மாத்துறாரு.
ஆமாம், நாங்கள் எங்களுக்கே சம்மந்தம்.
அந்த இந்த ஸ்டேஷன்ல ரவுடிகள்லாம் ஆளை மாத்துற மாதிரி நைட்டோட நைட்டா கரஸ்பாண்டா இருந்த அவரை ட்ரஸ்ட்ல ஒருத்தரை போட்டு அவங்ககிட்ட கரஸ்பாண்டன்ட் கொடுத்துட்டு, நான் அப்படியே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன், என் கையை பிடிச்சி அவங்களே இழுத்துட்டு போய் இந்த ஸ்கூல்ல கரஸ்பாண்டன்டாருன்னு சொன்னாங்க, அதனால நான் கரஸ்பாண்டன்டா இருக்கேன். எத்தனை நாளைக்கு இந்த கம்பி கட்டுற கதையை திருமாவளவன் சொல்லக்கூடிய கம்பி கட்டுற கதையை எத்தனை நாளைக்கு தமிழக மக்கள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்கன்னா? இவர் வந்து மொழிக் கொள்கைக்கு ஆதரவு அப்படின்னு சொன்னாங்கன்னா எதுக்கு இவரு சிபிஎஸ்சி ஸ்கூல் நடத்துறாரு? அப்புறம் அடுத்தது சொல்றாரு சிபிஎஸ்சி ஸ்கூலே ஆரம்பிக்கல, சும்மா தான் என் பேரை போட்டாங்க. பத்திரிகை நண்பர்கள் காட்டுறீங்கன்னு போட்டோ பாருங்கன்னு நீங்களே போய் ரிப்பன் எல்லாம் கட் பண்ணி குழந்தைங்களா இருக்காங்க. இல்லப்பா அது பத்து குழந்தைங்க தான் இருந்தாங்க, ஃபுல்லா ஸ்கூல் ஆரம்பிக்கல. இந்த மாதிரி தொடர்ந்து பொய்யை மட்டும் பேசக்கூடிய திருமாவளவன் அண்ணனுக்கு என்ன பதில் நான் சொல்றதுங்கண்ணா? எனக்கு திருமாவளவன் அண்ணன் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு அவர் ஒரே ஒரு மனசாட்சிப்படி ஒரு பதில் சொல்லட்டுங்கண்ணா. தமிழகத்துல கடந்த பத்தாண்டு காலமாக தாய்மொழி தமிழ் மொழிக்கு உலக அளவுல மோடி அவர்கள் அங்கீகாரம் தேடி கொடுக்கலையா அப்படிங்கறதுக்கு பதில் அவர் சொல்லட்டும். அவர் சொல்லட்டும். பாராளுமன்றத்துல எங்கேயாச்சும் நாம தமிழ் மொழிக்கு அவமரியாதை செய்திருக்கின்றோமா சொல்லட்டும்.
சீமானோடைய விசாரணை நேரம் காலதாமதத்துக்கு வந்து காவல்துறைன்னு சீமான் சொல்லியிருக்காரு. குறிப்பா வந்து முதல்வர் பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் வெளியில அந்த ஹோட்டல்ல இருந்தே கிளம்ப சூழ்நிலை இருந்துச்சு அப்படின்னு சொல்றாரு சீமான். இதை எப்படி பாக்குறீங்க?
ஆனா நான் தெரியலங்கண்ணே, நான் நேத்து பத்து மணிக்கு படுத்து தூங்கிட்டேங்கண்ணே. ஏன்னா காலையில் நேரமே நான் கோயம்புத்தூர் வரணும் நிகழ்ச்சிக்குன்னு சொல்லிட்டு எனக்கு இரவு என்ன நடந்தது, யார் எத்தனை மணிக்கு பேசுனாங்கலாம் எனக்கு தெரியாதுங்கண்ணா. ஏன்னா லேட்டாக தான் நடந்திருக்கும், அதனால எனக்கு சத்தியமா தெரியலங்கண்ணா என்னன்னு.
நான் ஃபைனலா திருப்பூர் மாநகராட்சி மேயர் அவர் உங்களை பத்தி ஒரு ப்ரெஸ் மீட்ல பேசுறப்ப என்ன சொல்லிட்டாரு, இந்த மாதிரி கொங்கு மண்டலத்தை சேர்ந்தவர் அவர் வந்து இப்படி ஒரு அரைவேக்காடு அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அது மாதிரி பேசுறாருன்னு சொல்லியிருக்காங்க. அதை பத்தி
கோவம் வரத்தானே செய்யும். ஏன்னா அவங்களுடைய நெஞ்சில சுமக்கிற தலைவரை பத்தி நம்ம தப்பா பேசுறோம் அப்படிங்கிற கோவம் வரத்தாங்கன்னா செய்யும். அதான் இவங்களே என்னன்னாங்கன்னா அடிமைகள்னா, அவங்கெல்லாம் அடிமைகள். இவங்கெல்லாம் எப்படிப்பட்ட அடிமைகள்னா, எந்த வித ஒரு தலைவனுக்கு ஒரு தகுதி இருக்கணுங்கண்ணா. There should be a basic character. மண்ணிலிருந்து வந்திருக்கணும், மண் சார்ந்து வந்திருக்கணும், மக்களுக்கு ஏதாச்சும் பண்ணியிருக்கணும். அவர்களையெல்லாம் தலைவர்களா ஏத்து ஏத்துக்கிட்டு சுத்துற கட்சி இந்த திமுக. உதயநிதி ஸ்டாலின், இன்பநிதி அவர்கள். உங்க திருப்பூர் மேயர்லாம் போய் இன்பநிதி ஸ்டாலினுக்கு சேவை பண்ணுங்கன்னா போய் சேவை பண்ணுவார். அந்த மாதிரி ஆட்கள். அதனால இவங்க சொல்ற கருத்துக்கெல்லாம் பதில் சொல்லி என்னுடைய தரத்தை நான் தாழ்த்திக்க விரும்பலீங்கன்னா, நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை ஒரு தலைவராகவே மதிக்கல, ஹானஸ்டா சொல்லணும்னா. அதை விட எத்தனையோ பஞ்சாயத்து தலைவர்களை நான் பெருசா மதிக்கிறேன். ஏன்னா அவங்க எல்லாம் மண்ணிலிருந்து வேலை செஞ்சு வர்றாங்க. இவங்கெல்லாம் சும்மா ஸ்டாலின், கருணாநிதி அப்படிங்கிற ஒரு ஒரு சர்நேமை வச்சுக்கிட்டு ஆட்சியில சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அவர்களுக்கு இவர்கள் வரிந்து கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதனால இந்த மேயர் சொல்றதுனால நாங்க என்ன தாழ்ந்து போயிருவோமா? அதனால திமுகவை பொறுத்தவரை எங்க தூத்துக்குடியில் யாரோ சொன்னாங்களாமா, அங்கிருந்து ஆள் விட்டு என்னை அடிப்பாராமா, அடி அனுப்புன்னு. இதுதான் ஒரு ஒரு வராஜக வன்முறை, ஒரு ரவுடி கட்சிக்கு திமுக உதாரணம்னா பேச்சுல செயல்ல தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கிறாங்க. நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேங்க. நான்
சார், இந்த அப்பா ஆப் அப்படின்னு சொல்லி இப்போ
அது அப்பா இல்லைங்கன்னா அப்பத்தா.
ஓ,
ஏன்னா அது கரெக்டா பாருங்கன்னா அது அப்பான்னு வராது. நீங்க கரெக்டா அது போட்டீங்கன்னா அது அப்பத்தான் வரும்.
அப்பத்தானா என்னன்னு தமிழ்நாடு தெரியணும் இல்லைங்க.
ஏன்னா ஆஹ் அந்த அது வரக்கூடாதுங்கிறதுக்காக பாதி தமிழ் பாதி ஆங்கிலத்துல போட்டு அது அப்பா ஆப்னு மாத்திருக்காங்க.
நம்ம நம்ம ஊர்ல தான் அப்பத்தாங்க.
அதுலயே எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்றாங்கன்னு பாருங்க. அது ஆக்சுவலா அது அப்பத்தா ஆப். அதை வச்சு இவங்க பண்றதே வந்து பண வசூல். எனக்கு எல்லா இடத்துலயும் நம்முடைய ஸ்கூல் நடத்துறவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஐயா அந்த வேட்டை பண வசூல் பண்றதுக்கே இந்த மாதிரி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. முதல்ல வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு முன்பு சிபிஎஸ்இ பள்ளிகளுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் ரெனியூவல் இருந்துச்சு. இவங்க வந்த பிறகு வருஷத்துக்கு ஒருக்கா. அதனாலதான் மத்திய அரசு இன்னைக்கு பர்மிஷனே தூக்கிட்டோம். நாங்க ஏன் தூக்கணுங்கன்னா போன வாரம் பர்மிஷனே தூக்கியாச்சு. என்னை மாநில அரசு சிபிஎஸ்சிக்கு நீ அங்கீகாரமே கொடுக்க வேண்டாம், நீ கொடுக்கறக்கான அறிவிப்பை தூக்கி ஏன் நீ அஞ்சு லட்சம் பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் வசூல் பண்ற, எதுக்கு உனக்கு பணம் கொடுக்கணும்? அது ஒன்றுங்கண்ணா. இரண்டாவது, இன்னைக்கு அங்கீகாரத்தை தூக்குனதுக்கு அப்புறம் இந்த கூட்டத்தை போடுறாங்க. அப்பான்னு போட்டு ஸ்கூல்ல பேரண்ட் டீச்சர் எல்லாம் கொண்டு வந்து அவங்கள வச்சு ஒரு பண வசூல் பண்றாங்க. இவங்க வேலையே வந்து ஏதாவது பண்ணி பண்ணி கல்லூரியில பள்ளிக்கூடத்துல பண வசூல் பண்ணலாங்கிறத அவங்க நோக்கம். நான் ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், இந்த மும்மொழி கொள்கையினுடைய பிரச்சனையே தனியார் பள்ளிகளுக்கு ஒரு நியாயம், அரசு பள்ளிகளுக்கு ஒரு நியாயம்ங்கிறனாலதான் நாங்க போராடுறோம். அதுக்கு வந்து இந்த அப்பா இந்த அப்பத்தா இதெல்லாம் ஒரு காரணங்கண்ணா. அதுக்கு முடிச்சுக்கலாமாங்கண்ணா?
நான் இப்போ குட்கா இஷ்யூ ஃபைனலாக குட்கா ஆக்சுவலாக நான் இப்போ சுகாதாரத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியம் இன்னைக்கு கொடுத்த பேட்டியில் என்ன சொல்லியிருக்காருன்னா, பள்ளி கல்லூரிகள் முன்னாடி இருக்கக்கூடிய ஏராளமான கடைகளுக்கு நாங்கள் சீல் வச்சிருக்கோம் குட்கா இஷ்யூல அப்படின்னு சொல்றாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
குட்கா சப்ளையே வந்துடும்.
மா சுப்பிரமணியனுக்கு ஒரே கேள்வி, யார் அந்த சார் சீல் வச்சதுன்னு தான் கேட்கிறேன்.
ஏங்கண்ணா அண்ணா எல்லாம் நாடகங்கண்ணா.
அதேதான் அதேதான் அதே.
என் கூட மாசு ஒண்ணு வரட்டும், இங்க திருப்பூர்ல என் கூட வாங்கண்ணா. உங்களுக்கு தெரியும், நான் சும்மா உங்களை கூட்டு போக விரும்பல.
எங்க வேணாலும் அத்தனை இடத்துலையும்.
எத்தனை பள்ளிக்கூடத்து பக்கத்துல எத்தனை குட்கா, எத்தனை சிந்தட்டிக் ட்ரக்கு, எத்தனை கஞ்சா, எத்தனை அபின் நான் வாங்கி கொடுக்குறேன், கூட வர சொல்லுங்கண்ணா. அப்படி சீல் வச்சாருன்னா ஐயா சொல்லிட்டு யார் அந்த சார் சீல் வச்சது, எந்தெந்த பள்ளியில போய் அந்த சார் யாருன்னு சொல்லிட்டு. எங்கேயும் சீலெல்லாம் வைக்கலன்னா சும்மா கதை விட்டுட்டு இருக்காங்க. இவர்கள் வந்த பிறகு பள்ளிக்கூடம் எல்லாம் இன்னைக்கு கஞ்சா காடுகளாக மாற ஆரம்பிச்சிருக்கு. பிளே கிரவுண்ட்ல நான் பார்த்தேன், தனியார் பள்ளி ஒண்ணு மெசேஜ் போட்டிருக்காங்க கோயம்புத்தூர்ல, உங்களுக்கு பாத்தீங்களான்னு தெரியல. குழந்தைங்களுடைய பேக் எல்லாம் வீட்டுக்கு வந்தா செக் பண்ணுங்க, பள்ளிக்கூடத்துல நாங்களும் உள்ள வரும்போது செக் பண்றோம். இந்த அளவுக்கு குழந்தைகள் மீது சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு பள்ளி கல்வித்துறையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க.
சார், பல்லடத்துல அந்த மூன்று பேர் கொலை சம்பவத்துல இப்ப வரைக்கும் பதினாலு தனிப்படைகள் அமைச்சு இப்ப வரைக்கும் வந்து குற்றவாளிகளை கைது பண்ண முடியாம காவல்துறை திணறுது.
ஆனா ரெண்டாவது வாரம் ரெண்டாவது வாரம் தானே கவர்னர் பார்க்குறோம், பதினஞ்சாம் தேதி. அண்ணா நம்முடைய திருப்பூர் மாவட்டத்தினுடைய தலைவர் உட்பட அந்த கையெழுத்து இயக்கம் போயிட்டு இருக்குங்கன்னா பதினைந்தாம் தேதிக்கு மேல ஆளுநரை அவங்க சந்திக்க இருக்கிறாங்க. ஆளுநரை சந்திக்க இருக்கிறாங்க. சப்மிட் பண்ண கையெழுத்தெல்லாம் கொடுத்து சிபிஐ என்கொயரி கேட்க போறோம். சமீபத்துல பார்த்த நம்முடைய இன்னொரு சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை கொண்டு வந்து ஸ்டேஷன்ல வச்சு டார்ச்சர் பண்ணி அவங்கள வெளியே வந்து ஒரு பெரிய போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. இது வேங்கை வயல் மாதிரி இந்த பிரச்சனையில யாரோ ஒருத்தரை கூப்பிட்டு மிரட்டி அவங்ககிட்ட கன்ஃபெஷன் வாங்கி இதை முடிக்க பாக்குறாங்க. ஆனால் எங்களை பொறுத்தவரை சிபிஐ விசாரணை மட்டும்தான் தீர்வுன்னு நினைக்கிறோங்கன்னா, முதலமைச்சருக்கு நாங்க எழுதின கடிதம் அங்க இருக்குங்கன்னா அது உங்களுக்கு கொடுத்துட்றோம். ஏன் நாங்க அனைத்து கட்சி கூட்டத்துக்கு வரமாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஆறு ஏழு பக்கத்துக்கு கடிதம் எழுதியிருக்கோம். அதுல எல்லாம் நாங்க குறிப்பிட்டிருக்கோம். முதலமைச்சர் சொன்ன விஷயத்துக்கு எல்லா பாயிண்ட்டுக்கும் பதில் சொல்லியிருக்கோம். அதையும் பத்திரிகை நண்பர்கள்ட்ட ஒரு காப்பி கொடுத்துட்றேங்கன்னா உங்களுக்கு சாஃப்ட் காப்பி இருக்கும், நீங்க பயன்படுத்திக்கலாம். நன்றிங்கண்ணா.
ஆனா இப்ப இந்த சேமலை கவுண்டன்பாளையம் இஷ்யூல இதே மாதிரி ஒரு பத்துக்கும் மேற்பட்ட வழக்குகள் வந்து வெஸ்ட் ஜோன்லயே இருக்குன்னு சொல்லி.
உண்மைதாங்கண்ணா. குறிப்பா வெஸ்ட் ஜோன்ல எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு ஸ்பாட்டுக்கு போனாங்கன்னா நாமக்கல் பக்கத்துல இதே மாதிரி ஒரு இடத்துல ரெண்டு பேர் வீட்டுல அடிச்சு கொன்னாங்க. அப்புறம் தோட்டத்துல நள்ளிரவுல ஒன்று இரண்டு மூன்று பேர் கொலைகள் நிறைய இருக்கு. எனக்கு தெரிஞ்சு பத்து வழக்குகள் என்பதே குறைவு. அதனாலதான் நாங்க ஸ்ட்ராங்கா அதுக்கு போராட்டம் பண்ணது, ஸ்பாட்டுக்கு போனது. ஏன்னா இது காப்பி கேட்ட மாதிரி நடக்குது. மூன்று மாதத்துக்கு ஒரு முறை வெஸ்ட் ஜோன்ல குறிப்பா தோட்டத்து வீட்டுல இரவுல தனியா இருக்கிறவங்களை பார்த்து ஒரு கேங் டார்கெட் பண்ணிருக்காங்க. தொடர்ந்து இது நடக்குது. ஆனால் நீங்கள் சொல்வது உண்மைதான். இதை காவல்துறை கம்பீரமா எடுத்து இதற்கான தீர்வு கொடுக்கணுங்க.
Thank you sir. Thank you sir.